கடவுள்கிட்ட வர்றப்போ எப்போதுமே ரெண்டு காரியம் மனசுல நீங்க வச்சுக்கணும். ஒண்ணு, நீங்க கடவுள்கிட்ட வர்றப்போ வெறும் கையோடு வரக்கூடாது. வெறும் கையோடு வரக்கூடாது அப்படின்னு சொன்னா, ஒன்றில் நீங்க உங்களது மகிழ்வின் செய்திய அவர்கிட்ட பகிர்ந்துக்கணும். சர்ச்சுக்கு வர்றீங்க, வந்து முட்டுக்கால் போட்டு ஆண்டவர் முன்னாடி நின்று, ஆண்டவரே நீர் என்னுடைய வாழ்க்கையில செய்த அத்தனை நன்மைத்தனத்திற்கும் நன்றி அப்படின்னு சொல்லி நீங்க சொல்லிக்கோங்க. அது அவருக்கு நீங்க தரக்கூடிய பெரும் காணிக்கை. இரண்டாவது காரியம், உங்களது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சிக்கல்கள், பிரச்சனைகள், உடைவுகள், வியாதிகள், கடன் தொல்லைகள், இவை இவற்றையெல்லாம் அவர்கிட்ட வந்து காணிக்கையாக கொடுப்பது. ஆண்டவரே இத்தனை பிரச்சனைகள் என் வாழ்க்கையில இருக்குது அப்படின்னு சொல்லி காணிக்கையாக கொடுப்பது. சரி, இது ரெண்டுத்தையும் பண்ணிட்டீங்களா? அதுக்கப்புறமாக ஆண்டவர் உங்களுக்கு ஒரு ஆசீர் கொடுப்பார். அந்த ஆசிரை அவர் வெளிப்படையாக பேசுவார் அப்படின்னு கிடையாது. மாறாக நீங்க இந்த சர்ச்சுக்குள்ள இருக்கிறப்போ, அவருடைய பிரசன்னத்துல இருக்கிறப்போ அவர் அதனை மறுமொழியாக தருவார். எப்படி தருவாரு? உன்னுடைய வாழ்க்கையில நான் உன்னுடைய பிரச்சனைகளுக்கு மறுமொழியாக இருக்கிறேன், நீ பெற்றுக்கொண்ட நன்மைத்தனங்களுக்கு என் கிட்ட வந்து நன்றி சொன்னாய் அல்லவா, ஆகவே இந்த நன்றியை ஏற்றுக்கொள்ளுகிற நான் இன்னும் இன்னும் உன் வாழ்க்கை செழிப்புற செய்வேன் அப்படின்னு ஆண்டவர் உங்ககிட்ட பேசுவார். ஒரு வேளையில அவர் பேசுவது உங்களுக்கு கேட்கல அப்படின்னாலும் உங்க மனசு அமைதி அடையும். இந்த சர்ச்சுக்கு வந்துட்டு நீங்க வெளியில போறப்போ மனசு அமைதியாக, மனசு ஏதோ இலகுவாக இருப்பது போன்று நீங்க ஃபீல் பண்றீங்க இல்லையா? அப்படி ஃபீல் பண்றீங்களாக இருந்தால் ஆண்டவர் உங்களது காணிக்கையை ஏற்றுக்கொண்டு விட்டார். நீங்க பாரமாக கொண்டு வந்து கொடுத்த காணிக்கை ஏற்றுக்கொண்டு விட்டார். மகிழ்வாக கொண்டு வந்து கொடுத்த காணிக்கையை ஏற்றுக்கொண்டு விட்டார். இப்போ அவர் கொடுத்த ஆசிரை நீங்க தாங்கி கொண்டு உங்களது இல்லங்களுக்கு செல்லுகிறீர்கள். ஆகவேதான் இன்னைக்கு நாம படிச்ச சீராக் ஞான நூல் சொல்லுகிறது, ஆண்டவரிடம் வருகிற பொழுது வெறும் கையோடு வராதே, உன்னுடைய வாழ்க்கையில் என்னவெல்லாம் தேவையாக இருக்கிறதோ அவற்றையெல்லாம் அவரிடம் வந்து ஒப்படைத்து விடு. உன் வாழ்க்கையில் நீ பெற்றுக்கொண்ட மகிழ்வை அவர்கிட்ட பகிர்ந்து கொள். அவர் உனக்கு தரக்கூடிய பதிலை நீ பெற்றுக்கொண்டு வாழ்க்கையில் சிறப்போடு வாழ்வாய் அப்படி என்கின்ற நம்பிக்கையோடு நீ சென்று பார். நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சகல தீமையின் காரியங்களும் அகன்று போக நீ மகிழ்வின் சிகரங்களை உயரங்களாக தொட்டு வாழ்வாய். ஆமென்.